ஓம் சாந்தி. தாதி ஜானகியின் ஞானமொழிகள். சோதனைகள் உங்களை முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளே ஆகும்.
சவாலான சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில் வருது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியான ஆப்ஷன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஆனால் the best of best மனிதர்கள் அவங்க வாழ்க்கையை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அவங்கள பெஸ்ட்டாக ஆக்கினதே சவால்களான சூழ்நிலைகள் தான். வாழ்க்கை நார்மலாக போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த என்லைட்டன்மெண்ட், அந்த வாழ்க்கையில் உத்வேகம் அதெல்லாம் வராது, கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதுவே என் வாழ்க்கையில் சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு இப்போ நான் பெஸ்ட்டாக பண்ணணும், அதை நான் தப்பிப்பதற்கான எபிலிட்டி எனக்குள்ளே வந்துக்கும். அப்போது சவால்கள் எனக்குள் நிறைய விஷயங்களை கொண்டு வரும். எத்தனை முறை நீங்கள் சவாலான சூழ்நிலையை கடந்து வரீங்களோ அத்தனை முறையும் அந்த சவால்களை ஜெயிப்பதற்கான அனுபவம் உங்ககிட்ட வந்துடுது. இனி அந்த சவால் உங்களுக்கு சவால் கிடையாது. இப்போது எனக்கு வந்து நான் லாங் ஜம்ப் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நான் 10 மீட்டர்ஸ் சவால், ஃபஸ்ட்டு டைம் எனக்கு அந்த 10 மீட்டர்ஸ் குதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த 10 மீட்டர்ஸை நான் குதித்த பிறகு அந்த 10 மீட்டர்ஸ் எனக்கு இனிமேல் சவால் கிடையாது. என்னால் 4 பேருக்கு கோச் பண்ண முடியும். 10 மீட்டர்ஸை நீங்கள் ஜம்ப் பண்ணணுன்னா எங்கே நீங்கள் பேக் வைக்கணும், எங்கே நீங்கள் பேஸ் வைக்கணும், எல்லாமே என்னால் சொல்ல முடியும். அப்போது ஒவ்வொரு முறை நான் சவாலை எதிர்கொண்டு வெளியில் வரும்பொழுது உங்கள் அனுபவங்களை பட்டியலிடுங்கள். ஓ, இப்படி ஒரு டஃப்பான மனிதர், அவரிடம் நான் இப்படி பேசணும், அவரை இப்படி நான் கையாள வேண்டும், இப்படி இவங்களுக்கு சொன்னால் இது சரியாகுது, இங்கே போய் இதை சொன்னால் இது சரியாகுது. இந்த மாதிரி உங்களுடைய சவால்களை முடித்து வரும்போது அப்பா என்ன வாழ்க்கடா, என்ன மனிதன்டா, என்ன இவங்க அப்படின்னு குறை சொல்கிறதுக்கு பதிலாக இதுதான் சுயமரியாதை. உண்மையில் இதுதான் சுயமரியாதை. நான் என்னுடைய சுயமரியாதையில் நிலைத்திருக்கும் பொழுது சவால்களை கடந்து முடிந்த போது என்னுடைய அனுபவங்களை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். ஆஹா, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, இத்தனை விஷயங்கள் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். இதுதான் வாழ்க்கையை அழகாக பார்ப்பதற்கு. ஒவ்வொரு சூழ்நிலையும் எனக்கு எதையோ ஒன்று கற்பிக்குது. உண்மைக்கு அதே சூழ்நிலை இன்னொருத்தருக்கு ஒன்றுமே கிடையாது, அதை ரொம்ப சுலபமாக கடந்துட்டு போயிருப்பாங்க. எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னா லேகிங் என் பக்கத்தில் தான் இருக்குது. அப்போது டஃப்பான மனிதர் அப்படின்னு சொல்கிறத விட அந்த மனிதரை என்னால் ஹேண்டில் பண்ண முடியலன்னு சொல்லி பாருங்கள். இதுதான் ஈகோலெஸ் ஃபீலிங். அவங்க ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒப்பீனியன் என்ன? நான் ரொம்ப கரெக்டாக இருக்கேன், அவங்க ரொம்ப டஃப்பாக இருக்காங்க. ரேதர் ஓகே, அவங்கள வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணணும், அவங்கள வேறு மாதிரி அவங்கக்கிட்ட பேசணும், இந்த இடத்தில் இது மாதிரி நான் இருந்திருக்கணும். இதுதான் சவால்களிடமிருந்து நான் கற்றுக்கொள்வது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு சவாலை ஜெயித்து விட்டு வரும் பொழுது எப்படி வரீங்கன்னு பாருங்கள்.
ஆத்மா சக்திசாலி ஆகிட்டு வரீங்களா, இல்லை ரொம்ப வீக்காக ரொம்ப டயர்டாக? நீங்கள் ஒரு வேளை வீக்காக டயர்டாக வரீங்க அப்படின்னா அடுத்த சவால் உங்களை பயமுறுத்தும். அதுவே நீங்கள் ரொம்ப ஜாலியாக ரொம்ப சக்திசாலியாக எக்ஸ்பீரியன்ஸ்டாக அட்லீஸ்ட் என்னுடைய வாழ்க்கை பாடம் கற்றவனாக வந்தேன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்காக மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் ஒரு பெரிய அசட் ஆகிடுவீங்க. இல்லைன்னா நீங்கள் எல்லாருக்குமே உங்களை பார்த்தா ஒரு அவநம்பிக்கை தோணும், ஐயோ அப்படின்னு தோணும், பாவம் அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் வாழ்க்கையை ரொம்ப அழகாக வாழ்ந்துட்டு சவால்களை கிரேஸ்ஃபுல்லாக கடந்து வெளியே வரீங்க அப்படின்னா நீங்கள் பிறருக்கு ஒரு புத்தகமாக மாறிவிடுவீர்கள். நீங்கள் தாதி ஜானகி அப்படிதான் இல்லையா? அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை சவால்கள் வந்திருக்கும், அவங்களுடைய ஆரோக்கியமே எத்தனை தூரம் குறைந்து குறைந்து போயிருக்கும். நிறைய முறை அவர்கள் வாழ்க்கை முடிந்து விட்டதுன்னு நினச்சிருக்கும் போது கூட அதை தாண்டி அழகாக வந்துடுவாங்க. அதற்கு அவர்கள் சொல்லக்கூடியது, நான் என் மீது கொண்ட நம்பிக்கை, இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை, மற்றவர்கள் மீது கொண்ட நம்பிக்கை தான் என் வாழ்க்கையை நடத்தி வருகிறது. அப்போது சவால்கள் நல்லதுக்கு தான், என்னை ஸ்ட்ரென்த் ஆக்கும். ஒரு கம்பி கூட போய் வாங்குறீங்க அப்படின்னா நார்மல் கம்பிக்கும் ப்ரெஷர்டு கம்பிக்கும் காசு வித்தியாசம். நார்மல் கம்பியோடைய காஸ்ட் வேறு, எந்த கம்பி முறுக்கு கம்பின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, அந்த கம்பிக்கு நிறைய டென்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பிக்கு நிறைய டென்ஷன் கொடுத்து அந்த கம்பி வந்து அந்த டென்ஸ்டு சுச்சுவேஷனில் கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான். ஸோ நீங்களும் முறுக்கேற்றப்படுகிறீர்கள் சூழ்நிலைகளை இன்னும் பெரிய சவால்களை எதிர்கொள்வதற்காக. ஓம் சக்தி.